போற்றியன் வான் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ.
செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயசோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில் கருணையின் சூரியன் எழ நயன கடிவளர் மலர மற்றண்ணலம் கண்ணா.
திரள்நிறையருபதம் முரல்வன இமையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு.
தேவன சேரிகளல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியா எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இன் இசை வீணைய யாழினர் ஒரு வாழ் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருவாள் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருவாள் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருவாள்.
சென்னியில் அஞ்சலி கூப்பினரொருபார் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாய நின்னல்லால் பொக்கிலன் வரவில என நினைப்புளவோ. கீதங்கள் பாடுதல் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லா கேட்டறியோ உன்னை கண்டறிவாரே.
சீதம் கொள்வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தருத்தார் அவர் பலரோ. மைப்பொரு கண்ணிய மானிட தீகழ்வில் வணங்குகின்றார் அணங்கு மணவாள.
செப்பொரு கமலங்கள் மலரும் தன்வயசோள் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அது வள்ளச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதன எளிதென அமரரும் அறியா. இது அவன் திருபுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும்.
மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிழ யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியோ நீயும் நின் அடியார் வளங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே.
செந்தழல் கூரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்த யாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
விண் அகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உமை தொழும் அடியோங்கள் மண் அகத்தே வந்து வாழ செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழி அடியோ.
கண்ணகத்தே நின்று கடிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கே உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனியில் போய் பிறவாமையன்னால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திரும்பெனும் துறை உழைவா திருமாலா.
அவன் விருப்பெய்தவோ மலரவன் ஆசை வனமுனில் நலந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லான் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லான் கொழுந்த பள்ளி எழுந்தருளாயே.
ஆட்கொள்ள வல்லான் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஆரமுதே பள்ளி.
எழுந்தருளாயே.